கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விடியற்காலத்து வெளிச்சம் ஊழியங்கள் வழங்கும் ஆகஸ்ட் மாதம் வாக்குத்தத்தம். கர்த்தர் உங்கள் வம்சங்களை ஆவு ஆவிக்குரிய விதத்திலும் பொருளாதார ரீதியாகவும் ஆசீர்வதிப்பார். ஏசாயா நாற்பத்தி நான்கு மூன்று. உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். இந்த வசனத்தை வாசிக்கும் போது ரெண்டு ஆசீர்வாதம் இருக்கிறது. ஃபர்ஸ்ட், உங்களுடைய எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்து அவர்களுடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பி ஆவிக்குரிய கனிகள் மற்றும் ஆவிக்குரிய வரங்களினால் அவர்களை நிரப்பப் போகிறார். ரெண்டாவது, உலக பிரகாரமாகவும் அவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். உடல் ரீதியாகவும் மனதளவிலும் பொருளாதாரத்திலும் எந்த ஒரு குறைவில்லாதவர்களாய் எல்லாவற்றிலும் பூர்ணமுள்ளவர்களாய் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். அந்த வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்கிறார், என் ஆவியையும் என் ஆசீர்வாதத்தை நான் என்ன பண்ண போகிறேன்? ஊற்ற போகிறேன். கொடுக்க போகிறதல்ல, ஊற்ற போகிறார். ஸோ யாருடையதே எடுத்து ஆண்டவர் கொடுக்க போகிறதில்ல, அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய ஆவியையும் எல்லார் மேலேயும் கர்த்தர் ஊற்ற போகிறார். அந்த ஊற்றுதல் அது எல்லார் மேலேயும் நிரம்பி வழிய போகிறது. ஆமென். அன்பு அன்புள்ள ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமாண்டவரே, எங்கள் சந்ததி சந்ததி ஆண்டவரே உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருப்பதாக. ஆண்டவரே, பொருளாதார ஆசீர்வாதத்தினாலும் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பி வழிநடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.